The very happy morning. இந்த திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி இந்த பேருந்து நிலையத்திலே சுமார் ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலே இந்த புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டது. இந்த பேருந்து நிலையத்திலே யாம் நிழற்கூடம் தேவை என்று கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் அதை கண்டுகொள்ளாமலே இருக்கிறது. எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இந்த மழை நேரத்திலே இல்லை என்றால் அந்த ஆறு கோடி ரூபாய் செலவிலே கட்டப்பட்டிருக்கும் அந்த பேருந்து நிலையம் உள்ளே ஒரு நிமிடம் நின்று சென்றால் அந்த குழந்தை செல்வங்கள் மற்றும் கல்லூரியிலே காலேஜெல்லாம் இங்கே உள்ளது. கல்லூரியிலே படிக்கும் அந்த மாணவர்கள்லாம், சாமி உங்களுடைய யூடியூப்லேயே ஃபேஸ்புக்கிலே போடுங்கள், எங்களுக்கு இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா என்று சொல்லி அந்த குழந்தைகள்லாம் மிக வருத்தத்தோடு வேதனையோடு தெரிவித்தார்கள். இந்த நேரம் மழை நேரத்திலே அந்த தாயார்கள் கொடை வைத்து கொண்டு இந்த நேரத்திலே இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, திண்டுக்கல்லிலே பழனி செல்லும் சாலையிலே முதல்வர் மருந்தகம் என்று உள்ளது. அங்கே யாம் இந்த நேரத்திலே எவ்வளவோ முறை கோரிக்கை செய்தும் இந்த குழந்தையை அவர்கள் பேருந்து நிலையத்தில் இந்த மாதிரி ஒரு நிழற்குடம் தேவை என்று சொன்னோம். முதல்வரும் அந்த நேரத்திலே அவர்கள் திருச்சி பயணமாக இருந்தார். ஆனால் இருந்தாலும் இதை யாரும் கண்டுகொள்ளவில்லை. இதை எனக்கு ஒரு வருத்தமாக இருக்கிறது. இது தமிழக முதல்வர் பார்வைக்கு சென்று எனக்கு ஒரு விடையும் விடுதலையும் இந்த குழந்தை செல்வங்கள்லாம் மழையிலே நனையாமல் இருக்க நிழற்கூடம் தேவை என்று இந்த Manikandaprabu OM NANTHI SITHAR YouTube channel உலகமெல்லாம் காணொலி பார்க்கிறார்கள். இதற்கு முதல்வர் ஒரு விடையும் விடுதலையும் கொடுக்க வேண்டும். நல்லதே நடக்க வேண்டும்.